எங்கடா விளையாட போறான்டா. சரி சரி.
ஏய், நீ போடா.
ஏன் நீ போடா?
என்னடா உடம்பு பரவாயில்லையா? நல்லா இருக்கேன். என்ன பண்றது? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா?
என்ன பண்றீங்களா?
வேற கிளம்பி இருக்கோம்.
என்னடா ஊருக்கு போனா எப்போ வந்த?
நான் நேத்தான் வந்தேன்.
பார்க்கவே முடியல.
எங்க வந்து உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல கிடந்தேன். நேத்தான் கூட்டு வந்தாங்க.
நேற்று பையனுக்கு வர அங்கே வீந்துட்டான் மாரி அங்கே நாங்கள் இழுத்துட்டு போனோம், கேள்விப்பட்டீங்களா?
எங்கடா ஆச்சு? சொல்லவே இல்லை.
அங்கெல்லாம் போயிட்டு இது மாரி ஆயிடுச்சு. இன்னொன்று வர நான் கேள்விப்பட்டேன், ஆனால் யார்ட்டையும் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை.
என்ன அது மச்சான் ஆச்சு?
உன்கிட்ட சொல்கிறேன் கேளுடா.
சொல்றா.
இந்தமாரி நான் அங்கே தவ பறிக்க சொன்னார் பூசாரி. போயிட்டு போயிட்டு தவ பறிக்க போன இடத்துல ஒரு மினி ஒன்று, மினி என்னன்னு தெரியல, ஒன்று பார்த்துட்டேன்.
ஆ. என்னடா சொல்ற?
இருட்டாக இருந்துச்சு.
ஐயோ, என்ன சொல்ற அப்புறம்?
பார்த்து நானே பயந்து ஷாக் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரல. ரொம்ப அப்படியே பைத்தியம் பிடிச்ச போல இருக்கு எனக்கு.
என்ன மச்சான் சொல்ற? எப்ப நடந்துச்சு இதெல்லாம்?
பக்கத்தில் வந்து அப்படியே உட்கார மாதிரியே இருக்கு. என்ன நடந்து எனக்கு ஒன்றும் புரியல.
அங்க நம்ம கோயிலுக்கு போனோம்.
அங்கேயா?
ஆமாண்டா தம்பி.
என்ன கூட பாம்பு கடிச்சது.
ஆ ஆமாண்டா, உனக்கெல்லாம் தெரியாதடா, நான் மயக்கத்தில் இருந்தடா. அது உனக்கு கூட இவனுக்கும் தெரியாதடா. நான் போனேன் அந்த மாதிரி ரொம்ப பார்த்து பயந்துட்டு எனக்கே ரொம்ப இதாயிடுச்சு.
அண்ணா, அப்புறம் அந்த பூசாரிட்ட சொல்ல வேண்டியதானே?
அவர்கிட்ட சொல்லுடா. சரி சொன்னால் தம்பிக்கு அது ஏற்கனவே இப்படி பிரச்சனை போயிட்டு இருக்கிறோம், அது வேற கொஞ்சம் பிரச்சனை தான் நான் பார்க்கல. அதனால் நான் என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றும் புரியலடா. நைட்டு ஃபுல்லாக வெறும் கனவாக வருது, என்ன பண்ணுறது தெரியல. சாமிகிட்ட போகலாமா இல்லை இது பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் தெரியலடா. அதான் என்ன பண்ணுறது நானும் பார்த்துட்டு இருக்கேன்.
சரிண்ணா.
சரி, எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு ஒரு அகோரி இருக்காரு, அவர்கிட்ட சொல்கிறேன். அவர்கிட்ட சொன்னால் எல்லா பிரச்சனையும் தீரும்.
சரி சரி சரி, பார்க்கலாம்டா.
நாளைக்கு அவரை வர சொல்கிறேன். நீ காலையில் ரெடியா இரு.
சரி சரிடா தம்பி. சரிடா தம்பி, நான் போயிட்டு வரேன்டா. டேய் உடம்பு பார்த்து பத்திரம் பார்த்துக்க, செக்கப் போய் போ.
சரிண்ணா.
என்ன சும்மா நான் தெரிஞ்சிட்டு இருக்காத வெட்டி பையன் மாதிரி. சரிடா நண்பா, போயிட்டு வரேன்டா ஊருக்கு.
சரி மச்சான், பார்த்து பத்திரமா போய் வீட்டில் இரு.
ஆ சரிடா, பாய்டா.
சரி, பாய்.
பாய்டா பாய்டா பாய்.
சரி மச்சான், பாய்.
வாங்க, போகலாம்.
இருக்கு, ஏதோ இருக்கு. வா, வெளியே வா, வெளியே வா.
ஜெய ஜெய மாதே ஜெய ஜெய மாதே ஜெய ஜெய மாதே ஜெய ஜெய மாதே ஜெய ஜெய காளியே அகோர காளியே ஜெய ஜெய காளியே அகோர காளியே. ஹரி ஹரி ஒளியே சிவ சிவமயமே அகோர காளியே ஓம் ரீம் நமஹ. ஹரி ஹரி ஒளியே சிவ சிவமயமே அகோர பைரவ.
ஜம்மக்கா திம்மக்கா பொம்மக்கா வாடினி மூலி முண்ட வடபத்திர காளி வெண்டு மலையாளம் போறவளே தாயே பேர் போன மந்திரம் கத்தவளே ஜிஞ்சித்தா மணமத்தா செங்காத்து வாழ்பவளே அண்ட சராசர அநியாயம் பொடிபடவே அகிலாண்ட ஆக்ரோஷ நாயகி வா வா வா. ருத்ரகாளி பத்ரகாளி ஆங்கார காளி உக்ரகாளி வக்ரகாளி சாமுண்டி காளி வீரகாளி சூரகாளி உஜ்ஜயினி காளி மாயகாளி மாகாளி மல்லிகாபுர காளி
அந்த பிரதாப் அங்கிள் இருக்குல்ல, முனி எப்படி பார்த்துட்டு இருந்துச்சுல, அகோரிங்கெல்லாம் வந்து பேய் ஓட்டிட்டு இருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
வாங்க வாங்க சீக்கிரம்.
உரு உரு.
துளசகாளி கோரகாளி கருங்காளி காமகாளி வரகாளி வெக்காளி வா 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 வா. பறையடிக்க பல்வினை துடி துடிக்க புட்டு வைத்த சுட்டக்காளி பொங்கி பொங்கி வாராடா.
శివ శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరారా ప్రియ తాండవ శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరారా. శివ శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగిరారా ప్రియ తాండవ శంకర ప్రకట శుభంకర ప్రళయ భయంకర దిగిరారా. ఓం పరమేశ్వర పర ఓం నిఖిలేశ్వర హర ఓం జీవేశ్వరేశ్వర కనరారా. ఓం మంత్రేశ్వర స్వర ఓం యంత్రేశ్వర స్థిర ఓం.
நீ இப்ப தப்பிக்கலாம். கால பூஜையில் உன்னை பார்த்துக் கொள்கிறேன்.
சாமி, அங்கே ஒருத்தவங்களுக்கு பேய் பிடிச்சிருக்கு. நைட் அகோரி பேய் நாங்கள் அந்த பேய் பயந்து போயிடுச்சு. இப்போ அந்த அண்ணன் உடம்புக்குள்ளே வந்து பூந்துருக்கு. நாங்கள் கூப்பிட்டா வரமாட்டேங்குது, அகோரி கூப்பிட்டாலும் வரமாட்டேங்குது. நீங்கள் தான் வந்து கூப்பிட்டு வரணும்.
பெரிய சாமி நீங்களே கூட்டிட்டு போகணும் அந்த பேயை.
வாங்க சாமி.
வாங்க போலாம்.
சாமி, அந்த அண்ணன் இங்கே இருக்கு சாமி.
ஏய் வா.
வரமாட்டேன்.
வா வா வா.
வரமாட்டேன்.
வா, இப்போ வரையா வர வைக்குதா?
வரமாட்டேன்.
வா பின்னாடி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
உட்காருங்க, கூப்பிட்டேன்.
சாமி, ஆள் இருக்காங்க.
சாமி, அங்க இருக்காங்க.
யார் நீ? எங்க வந்துக்க?
சொல்ல மாட்டேன்.
எப்படி இந்த பையனை பிடிச்ச?
அந்த பையன் என் இடத்துக்கு வந்தான்.
வந்தா பிடிப்பியா?
என் இடத்துக்கு யார் வந்தாலும் நான் பிடிப்பேன்.
சரி, இந்த பையனை விட்டு போ.
போக மாட்டேன்.
ஏன் போக மாட்ட? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு கன்னி பொண்ணு.
எதுக்கு?
அதை ஏன் உன்கிட்ட சொல்லணும்?
எதுக்கு ஒரு கன்னி பொண்ணு?
நான் சொல்ல மாட்டேன்.
ஏன்?
எனக்கு வேணும்னா வேணும்.
நீ சொல்லிதான் ஆகணும்.
சொல்ல முடியாது.
சொல்றியா இல்லையா இப்போ?
முடியாது.
சொல்லு. எதுக்கு உனக்கு கன்னி பொண்ணு?
எனக்கு ஒரு பொண்ணு பலி வேணும்.
கொடுக்க முடியாது.
வேணும்.
போறியா இல்ல என்ன?
போக மாட்டேன்.
போறியா இல்ல இந்த அமிர்த தீர்த்து தெளிக்கவா?
போக மாட்டேன்.
போய் தான் ஆகணும்னு நான் சொல்றேனா இல்லையா?
போக மாட்டேன்.
போ போ போ.
வேணாம். போறேன்.
ஆயுஷ்மான் பவ.
சொந்தம் காக்க ஆண்டவனே அடியெடுத்து வைத்தான். வரமே எங்கு வந்தது வாசலை தேடி. அக்னி உருவானது ஜுவாலையாக மாறி. நீரும் ஹர ஹரவென்று பாதம் தேடி ஓடி. கிரகணமே சிங்கமென கர்ஜிஞ்சி உருமி.